நாரதர வருவீரே.
நாடி வந்த செய்தி நலமுடன் கொண்டு
நாடிய என்ன தேடி வந்த நாரதர வருவீரே.
ராஜா,
சந்தனத்தில் அமர்ந்திடுவீரே, எங்களை காத்திடுவீரே. கமலாசனத்தில் அமர் வீர வீர நாரதர வருவீரே.
சுவாமி,
முற்று தூரங்க தம்முனி வரையும் பணிவுடன்
என்ன நேரம் கொண்டு இங்கு வந்தீர்களோ?
தலை கொண்டு இங்கு வந்தீர
நேரம் கொண்டு இங்கு வந்தீர்களோ?
நாரதர வருவீரே.
ராஜா, ஓயா சீமா, ஓயப்பா,
ஐவாதரா, ஐவாதரா, டேய், உங்க அப்பா வருவாரா? ஐவாதரா, என்ன
ஓயப்பா, ஓயா ராஜா, போடியா
ஐவாதரா, உங்க அப்பா வருவாடா.
ஓயப்பா, போடியா சீமா,
அப்படியே அப்படியே. சரி, விட்றா விட்றா விட்றா, மூணு வாட்டி முடிஞ்சு போச்சுடா.
ஓயப்பா, ஓயா ராஜா, ஓயா சீமா, ஓயா துரையே, உனக்கு எப்படிடா எமன் வந்தா?
ஏய்
ஆச்சி
சளி முடிச்சா. ஏய், சளியில சாப்பிடுவாங்க, சளியை வாயில போடுவாங்க.
ஓயப்பா, என்ன இல்ல, என் மூக்கு என் சளி கீழே போட்டா அது கொரோனா வரும், ஆனா நானே சப்பிக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஓயப்பா, ஓய ராஜா, ஓயா சீமா, நாடுகார ஊருன்னு சொல்லிட்டா போதுமே, நீ ஊருக்கு முன்னாடி கிளம்பி வந்துடுவியாப்பா.
ஆ ஆ என்னதா?
இவன் நாடக கொட்டாயங்குன்னு கேட்க மாட்டான். எந்த ஊர்ல கோய்கறி போடுறாங்கோ, எந்த ஊர்ல கோய்கறி போடுறாங்கோ, எந்த ஊர்ல கோய்கறி போடுறாங்கோ, நோஞ்சு நோஞ்சு பாப்பியடா.
அதான் கோயில் ஏற்றணும், பின்னால மடிச்சு போட்டு வந்துடுவான் அவன்.
அந்த கோய்கறி பார்த்தா போதும், இவன் கண்ணு அப்படியே நட்டுக்கும் நிற்கும். அதை வாரி அப்படியே காராமணி கோதுற மாதிரி கோதிவேடா. இவன் சாவரத்தான் கோதுனானோ. ஓயப்பா, ஓயா ராஜா, பாண்டிச்சேரி நாடுன்னு சொல்லிட்டா போதுமே, இவன் சும்மா வரமாட்டானே.
ஊற்றி விட போதும் மொல்ல.
பாண்டிச்சேரியில விலை கம்மின்னு அந்த பீர் பாட்டில பிராந்தி பாட்டில வாங்கி சொரின்னு வருவேடா. கண்ணாடி பாட்டில் வானா கல கல கலன்னு சத்தம் கேக்குன்னு அந்த பிளாஸ்டிக் பாட்டில வாங்கி சொரின்னு வருவேடா.
உடஞ்ச பாட்டெல்லாம் வெடிகட்டி குடிப்பியடா. ஓயப்பா ஓய ராஜா, நான் வந்த புது சூழ ஏம்மா, நான் வந்த புதுசுலம்மா நான் வாசலில பேணு புட்டேன். ஏம்மா நான் வந்த புதுசுலம்மா வாசல்ல பேணிட்டம்மா, அதை துவர மறுப்புன்னு இந்த பொட்டை தொட்டு தொட்டு நக்கி பார்த்தான். ஓயப்பா ஓய ராஜா, நான் காட்டு கத்து காத்துறேன்னு நீ ஏன் மாட்டியா?
நான் செத்துட்டேன் நானு.
போனா ஏன் நிக்குதியா?
டேய் அறிவற்றவனே.
இங்க வாங்க. மகான் செத்துட்டானே திட்டம் போட்ட
அண்ணன் எப்ப சாவா தின்ன எப்ப காலைன்னு பாத்துங்க.
அண்ணையா போய் இந்த கம்பெனிக்கு நாம தலைவராகலான்னு பாக்குறேங்க. அது இந்த ஜென்மத்தில் நடக்காது.
அதேதான்.
வாங்க வாங்க. டேய், இசை குறுகார் எதற்கு முருகார்? விளக்கம் சொல்லி பார்க்கலாம்.
ஓ ஈச போய் என்ன நம்ம எப்ப போனோம்?
ஈச பொடி தர்றா சொன்னா அத்தனான்னு கேட்கறா. என்ன சொன்னீங்க தெரியுமா?
இசை குறுகார் எதற்கு முருகார்?
அதான் சரக்கு அடிச்சா ஊருக்கா தொட்டுக்கலாமா தொட்டுக்கூடாதுன்னு கேட்கறாரு.
உங்க புத்தி எங்க போகும்?
அட போடா
அதேதான்.
வாடாங்க வாடா.
சொல்லு.
இசை குறுகார் எதற்கு முருகார்?
தெரியாதுங்க.
இசை என்றால் என்ன?
என்னங்க?
நல்ல ஒரு பாடல்.
ஆமா ஊ சொல்றியாமா?
அந்த பாடலை கேட்கும் பொழுது ஏய், இசை கானம் உள்ளவர்கள், அந்த இசை கானம் உள்ளவர்கள் நல்ல பாடலை கேட்கும் போது சில தாளம் போடுவாங்க, சிலர் சிட்டிகை போடுவாங்க, சிலர் தலையாட்டுவாங்க.
ஆ ஆமா தாளம். ஆ ஆ
இதெல்லாம் அந்த இசை கானம் பொருந்தவர் செய்ய வேண்டிய வேலை. நான் பாடிய பாடலை கேட்ட உடனே சிறிது நேரம் மெய் மறந்து விட்டார் மகான்.
ஆ
ஆகையால் செத்துட்டாரு அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க.
ஓ அதான் உருகமாயிட்டாரு, உருகமாயிட்டாரு. நான் ஒரு பூட்டார் நினைச்சு நான் பாக்குறேன். நான் எனக்கு என்ன சாமி ஏதோ தெரிஞ்சோ தெரியாத செய்தா சாமி.
சுவாமி, எனக்காக என்னை மன்னித்து விடுங்கள்.
ஆமா சாமி. என்ன?
சரி போகட்டும். தாய் எங்க தம்பி
ஆ ஆ தம்பி உட்காருங்க.
ஆனா ஆக்கிர செய்த கம்பெனி போடா.
ஓ ஓ ஓ மாமா
ஆத்திரம் அறிவுக்கு சற்று.
மூத்திர உடம்புக்கு சத்து.
யாரி முஞ்ச பையன் ஆத்திரப்படக்கூடாது.
வரலாமாடா நீ?
வீடு தேடி வந்தவருக்கு மரியாதை.
ஏய், ஊருல போட்ட ஏன்டா வந்த?
நான் பேசும்போது நீ குறுக்க பேசக்கூடாது.
டேய், என்ன பேசுறீங்க?
ஏன்டா வந்த?
டேய், குற பையன்.
ஓத்தாளி உங்க அம்மா ஏன்டா வந்த? டே விடு விடு டே விடு டே டே விடு விடு. ஏன்டா வந்த? உக்காவா ஓடி
வந்தவருக்கு தர வேண்டிய மரியாதை அது.
ஏன்டா கூட பிறந்தவங்க ரத்தம்டா.
எதிராளியாக இருந்தாலும் வீடு தேடி வந்து விட்டா தகுந்த மரியாதை கொடுக்கணும்.
ஆமா
தம்பி கார் கொடுங்க. அண்ணா மன்னிப்புகள்.
கேண்டா மன்னிப்பேன் உங்க அக்கா வந்து
சுவாமி
அங்க அங்க அவன
சுவாமி என்னை மன்னித்து விடுங்க சுவாமி.
ஆகட்டும் வச்சிருக்கா.
நல்லா நல்லா
யாரு?
உனக்கு வேலை இல்லை, உள்ள போ. கூப்பிட்டா வெளிய வா.
வேலையில போடா
போடா உள்ள போடா
போடா.
சுவாமி.
கண்டா தற்போது ராஜா கண்டா துறந்த பாதிகளை சொல்லக்கூடிய நான்கு வகை செல்லை திருட்டு கொண்டு நீங்கள் எங்கே செல்கிறீர்கள்?
ஆடா பாய், அட இந்த ஆக்கா அரக்கோ. அப்படி கேட்கலாமா? அப்படி கேட்கலாமா?
வேற எப்படிடா கேட்கறது?
அப்படி கேட்காத.
வேற எப்படி கேட்கறது?
போறதும் போறீங்களே, நீங்க அப்படியே போடுவீங்களா?
ஆமா, நாங்க அப்படியே போயிடுறோம்.
ஆமாண்டா.
நீ மொத்தத்தையும் காலையில பேரச்சிய மூட்டை கட்டி காட்டாச்சு நேற்று இப்படியே போயிடு. அட போடா. சுவாமி, அதாவது எமது குலத்தையே கருவத்தவன் யார் தெரியுமா?
யார்
அந்த முருகன். அந்த முருகனை சிறைபிடிக்க அடித்தோம், அவன் கிடைக்கவில்லை. ஆகையால் தேவர்களை சிறைபிடித்து அடித்தால் தேவர்களை காப்பாற்ற முருகன் தானாக வருவான் அல்லவா?
ஓடியாருவான் இல்ல அவன்.
தேவனை சிறைபிடித்து அழித்தால் முருகன் ஓட்டோட்டமாக ஓடி வருவார், அவளை காப்பாற்று.
உண்மைதான்,
அந்த காலத்திலே அந்த முருக பெருமனை பழிவாங்கலாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்.
உண்மைதான்.
அது ஆகாத கனவு அப்பா.
ஆகாது.
உண்மைதான்.
ஏன் ஆகாது?
ஏன் தெரியுமா? நீங்கள் வரங்களை பெற வேண்டும், வரங்களை பெற வேண்டும்.
வரமா?
உண்மைதான்.
அவரே வாங்காரத்துக்கு போறாரு.
டேய்,
ஏய், வங்காரம் இல்ல, பக்கத்துல இதுக்கு போறான்.
ஆ
ஊரா பையன்.
என்ன வரோம்.
வரம் பெற வேண்டும். அரிய பெரிய வரம், வரம், உரம், திறம், பலம்
ஆஹா எல்லாமே.
இமாச்சலம் சென்று முக்கல் மாவளை கண்டு குறித்து சாகா வரம், வேகா உடல், போதாத செல்வம் சொல்ல வரங்களை பெற வேண்டும்.
ஏய் விஜய்,
அது மட்டுமல்ல, இந்த பூமியில புகுந்து கிடக்கிறது 7 கோடி மந்திரஜாலம், மாயாஜாலம், வித்திரஜாலம் என்று சொல்லக்கூடிய கூடு விட்டு கூடு போகக்கூடிய வித்தைகள் அனைத்தையும் நீ கற்றுணர வேண்டும்.
நான் பெற வேண்டும்.
உண்மைதான்.
என்னுடைய தம்பி
என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இந்த பழ உலகத்திலே எந்த ஒரு ஆடவராலும் மரணமே ஏற்படக்கூடிய வரத்தை பெற்று விட்டார்.
பெற்றுவிட்டால்
ஐவருக்கே இந்த அனைவரத்திலுமே யாருமே கிடையவே கிடையாது.
அட மோசிய பூனா புடுங்க. பாப்பா, ஒரு அமைதி கிடையாதா? நான் ஓ கிணத்துல டோட்டா வச்ச மாதிரி அது டம்மா டிம்மில் ஏன்னா பாலுக்கு செத்தவன் கோபால்.
என்ன பால் தான் சாப்பிட்டேன். கோபால் சாப்பிடுறான் அவன். இங்க வாங்க, நீ நாளைக்கு வீட்டுக்கு போன கோயா பால் சாப்பிடு.
பால் வரல மேல போடா.
ஏன் வரல? மகான் என்ன சொன்னார்?
ஆமா அத புடுங்கடா.
சொன்னார்.
ஏய், கைலாயம் சென்று சிவனை கோரு கடுமையாக தவம் செய்து வரம் பெற்று விட்டால் அந்த முருகனை சுலபமாக சிறைபிடிக்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க.
அது மட்டுமல்ல, இப்போது நான் கைலாயம் போறேன்டா.
எஜமா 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 எஜமா, உனக்கு என்ன வயசாகி போச்சு?
பாதகாலு சனிண்டா, பாதகாலு சனிண்டா.
இதுங்காட்டி கைலாயம் போற கைலாயம் போறேன்றியே எஜமா. 2 மாசம் தான் உன்னை பார்க்கல. உன்னை பார்க்காம மெட்ராஸுக்கு போனேன்.
ஹோட்டலுக்கு போயிட்டேன்.
அதுங்காட்டியும் போனத்தான் போனேன். இதுங்காட்டி கைலாயம் போறேன்னு சொல்றியே எஜமா எஜமா. கைலாயம் போறத்தான் போறேன். 2 மாசத்துக்கு முன்னாடி நாடகத்துக்கு வந்தல ஒரு கோட்டர் வாங்கி
அசிங்கப்படுத்துற என்ன மேடம் மேல.
புரட்டாசி மாசம் வாங்கி கொடுத்தது இப்ப கேக்குறான் பாரு.
வாடாங்க.
அவனாண்ட வெட்டி
கைலாயம் என்றால் என்ன?
என்னங்க?
கைலாயம் என்ன காலங்களை நான் போறேன்.
ஆ
கைலாயம் என்றால் சிவபெருமான் வாழக்கூடிய கைலமாமலை.
ஆ
கைலமாமலை சென்று ஐமுலகையும் அடக்கி ஆண்டவனை கோரி தவம் செய்தால் சிவன் வருவார்.
ஆமா,
வேண்டிய வரங்களை பெற்றுவிட்டால் வியாபாரங்கள் அடித்து விடலாம்.
அப்படியே ஆகட்டுங்க.
சென்று வரட்டுமா தம்பி?
ஆ.
போகலாமா?
அண்ணா புறப்படுங்கள்.
வெற்றியோடு சென்று வாருங்கள்.
வந்தவருக்கு தகுந்த மரியாதை செய்து அனுப்புவேன்.
நாராயணம் நாராயணம் நாராயணம்.
அண்ணா சாமியாரே, நாராயணம் ஆராயணம் பீராஞ்சிடுவீங்க.
என்னடாச்சு?
வாங்க.
என்னாச்சு
நான் நாட்டில் எங்கன்னா உட்காந்துட்டு போனாங்க ரெண்டு பேரும் பாவிங்க. அவனை நீ அங்கே போடா இங்கே போடான்னு ஊசி பற்றி அனுப்பிச்சிட்டு பார்த்தா நாராயணம் வீராயணம் வாங்க. ஆமா, நீ முற்றம் துறந்த முனிவர் தானே, மூவாசை வெறுத்தவர் தானே?
சொல்லு. அனைவரும் அறிந்ததுதானே.
நான் கேட்குற கேள்வி டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும்.
சொல்லு, கேளு.
கேட்கணுமா? உலகத்திலே பொய் சொல்லாதவங்க யாரு?
இந்த படந்த உலகத்திலே பொய் சொல்லாத மனிதர் என்று கேட்கிறாய்.
ஆமா.
அனைவருமே அறிந்ததுதான்.
ஆ
அயோத்தி நாட்டை பரிபாலனம் செய்தானே ஹரிச்சந்திர மகாராஜன், அவன் ஒருவனே இந்த உலகத்திலே பொய் சொல்லாதவன்.
ஆ ஆ போயாப்பல வந்துட்டாரு. நெத்தில பட்டியும் கொட்டையும் கிட்டையும் மாட்டிக்கணும். ஹரிச்சந்திரன் பொய்யே சொல்ல மாட்டாரு.
வேறடா யாரு ஹரிச்சந்திர பொய் உரைத்தாரா?
போயா, அத அவரும் பொய் சொல்றாருயா.
டேய் உண்மையா சொல்ற?
ஆமா.
டேய் டேய், ஆ, அவன் சொல்லுவான்.
எந்த ஹரிச்சந்திரன் கேட்குறியா? என் வீடு பக்கத்து வீட்டு ஹரிச்சந்திரன். ஆமா.
அந்த ஹரிச்சந்திர பொய் சொன்னாரா?
வாங்க.
சொல்லு.
உனக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கா?
ஆ தெரியல தானே?
சரி, எனக்கு தெரியலடா, தெரியல.
அதே கேள்விக்கு பதில் நான் சொல்றேன்.
சொல்லு.
உலகத்திலே பொய் சொல்லாதவங்க யாரு?
யாரு?
மாட்டு தருவுக்கார வண்டிதான்.
நாராயண நாராயண நாராயணம்.
அந்த ஊர்ல புடிச்சு மோதிக்க போறாங்கன்னு தெரியல உனக்கு.
செப்ப மாட்டேன் நல்ல மாட்டேன்றானுங்க பாவிங்க, நல்ல மாட்டேன் செப்ப மாட்டேன்றானுங்க. சித்தா ஏக போட்டு தூக்குடான்றான். 5000 பார்த்தா அடிச்சு போடுறானுங்க பாவிங்க. அது பாடா பாவிங்க, நாட்டில் எத்தனை பேரா கிளம்பிக்கிறீங்க நீங்க?
டேய் கேட்டுக்கு போ, போடா.
ஆ என்ன இருப்போம்.
நாராயண நாராயணம்.
ஆனா நாராயணன் நான் உள்ள போட்டு நாராயணன்.
செல்கிறார்கள் அசுரர்கள் இமாச்சலம் சென்று ஈசனை கண்டு அறிய பெற தவங்களை பெற்று வரங்களை பெறுவதற்காக. எப்படி வரங்களை பெறுவார்கள் என்று பின்தொடர்ந்தே சந்திக்கலாம். நாராயணம் நாராயணம்.
கோபியர் கொஞ்சம் ரமணா கோபாலகிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா,
கோபியை கொஞ்சம் ரமணா கோபாலகிருஷ்ணா, கோபியை கொஞ்சம் ரமணா,
கோபியர் கொஞ்சம் ரமணா கோபாலகிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா,
கோபியை கொஞ்சம் ரமணா கோபாலகிருஷ்ணா, கோபியை கொஞ்சம் ரமணா.
மகாபாரதத்தின் கண்ணா மாயக்கலையின் மன்னா,
மாபாரத்தில் கண்ணா வாயக்கலையில் மன்னா,
மகாபாரதத்தின் கண்ணா மாயக்கலையின் மன்னா, மாதவா சூதனா, கார்மேக வண்ணா மாதவா மதுசூதனா.
கோபியை கொஞ்சம் ரமணா, கோபாலகிருஷ்ணா கோபியை கொஞ்சம் ரமணா.
எப்படி ஒன்று அழகா ஆடி பாடிக்கொண்டு மலர்வனம் வந்து விட்டோம்.
உண்மைதான்.
இந்த மலர்வனத்தை பார்க்க போய் இந்த இடத்தை விட்டு போவதற்கு மனநிலை தங்கா சிறிது நேரம் விளையாடி விட்டு தான் பிறகு தேவலோக செல்ல வேண்டும்.
உண்மைதாங்க. உண்மைதான்.
போகலாமா தங்கா?
எப்படி?
பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, கொட்டாங்குச்செடி நான் கொட்டாங்குச்சி,
பட்டாம்பூச்சி இவ பட்டாம்பூச்சி, கொட்டாம்பூச்சி இவ கொட்டாம்பூச்சி.
பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, கொட்டாங்குச்செடி நீ கொட்டாங்குச்சி. பல பலனே சொல்கிற பவளங்கள் நாடி பதுமம்மா வந்து நின்று மாமா முன்னாடி. அழகே அழகே உன மனைவியாக்கவா, கணவன கைய பிடிக்கணும்,
ஆம் ஓ பட்டாம்பூச்சி இவ பட்டாம்பூச்சிடி, கொட்டாம்பூச்சி இவ கொட்டாம்பூச்சிடி.
கணத்துல உமா கொடுக்கணும். தப்பு தண்டா பண்ணதில்ல, பொய் கூட சொன்னதில்ல நானே.
தப்பு தண்டா அட நானே உன்னோட நானே.
தப்பு தண்டா பண்ணதில்ல, பொய் கூட சொன்னதில்ல நானே. நாலு பேரு மத்தியில கும்பம் வச்ச இல்ல நானே நானே. கோபமா விழுந்தாலும் சத்தியமா நானே உன்னை விட மாட்டேன். ஒரு நொடி உன்னை பார்த்தா மனசு குலுங்குது, பணிந்துன சோப்பா கலந்தா கண்ணு கலங்குது. சொல்லடி சொல்லடி உன் மடியில சொல்லடி, காதலிக்க முன்ன பண்ணுவையா,
ஆ
நான் போவாயா.
பட்டாம்பூச்சி இவ பட்டாம்பூச்சிடி, கொட்டாம்பூச்சிடி இவ கொட்டாம்பூச்சிடி.
கூட பேச மாட்டேன் நானே, தேடி வந்து போனேன். கூட பேச மாட்டேன் நானே, தேடி வந்து போனேன்.
பட்டி மட்டக்காரி என்னை மேல கொண்டாடி மத்த காரி கட்டானடி என்னோட அம்மாவுக்கு மருமகனி.
ஒரு நொடி உன்னை பார்த்தா மனசு குலுங்குது, மைசில பாப்பா கலந்தா மனசு கலங்குது. மெதுவா மெதுவா என் மனசுக்குள்ளவா.
என் மனசுக்குள்ளவா பத்து காத்துல தடி
ஆ ஓ ஆ பட்டாம்பூச்சி இவ பட்டாம்பூச்சிடி, கொட்டாம்பூச்சிடி இவ கொட்டாம்பூச்சிடி.
பக்குவமா வாங்கி மூட்டடி.
தங்கா, ஆடி பாடிக்கொண்டிருந்தால் நேரம் போவது தெரியாது.
எனக்கு உண்மைதான்க்கா.
எப்போது தேவலோக செல்ல வேண்டும்.
ஆகட்டும்.
புறப்படு.